Hello வணக்கம், welcome back to our channel triple A Abarna Arts Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஹாப்பியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். எந்த ஒரு கிளாஸ் டியூட்டோரியல்ஸும் கிடையாது, இல்ல நம்ம புது கோர்ஸ் லான்ச் பண்ண போறோம் அப்படின்றதுக்கான இன்ட்ரோவும் கிடையாது. இது ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட். ஏன் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இதுக்கு முன்னாடி நான் வீடியோ ரெக்கார்ட் பண்றேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த இது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. ஞாபகம் இருக்கு அப்படின்னா ஓகே. இப்ப புதுசா வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம நான் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, நம்ம ஜான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜான்வரி மந்த் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டன் பண்ணோம். அதாவது திருக்குறள்ல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையுமே ஆரி எம்ப்ராய்டரியில ஒர்க் பண்ணோம். இது நான் மட்டும் பண்ணல, என் கூட சேர்ந்து என்னோட எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து பண்ண ஒரு ஒர்க். அதுதான் அவ்வளவு தூரம் எங்களால சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர முடிஞ்சு. அதே மாதிரி இப்ப இன்னொரு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்ற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு சிக்ஸ் மந்த் அதுக்குள்ளேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது என்ன வேர்ல்ட் ரெக்கார்ட் நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் இதுல நான் சொல்றேன். இதை ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இதனுடைய கான்செப்ட் என்ன, யார் இதை யோசிச்சு எனக்கு சொன்னா அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு தெரியும். மறக்காம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, கான்செப்ட் என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். Coming fifteenth August fifteenth August பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டே வருது இல்லைங்களா? இண்டிபெண்டன்ஸ் டே இந்தியாவோட சுதந்திர தினம். இன்னைக்கு தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் பிளான் பண்ணியிருக்கோம். இது full and full online mode தான், டைரக்டா எதுவுமே கிடையாது. ஆஃப்லைன்ல வந்து நீங்க ஒர்க் பண்ண அதெல்லாம் கிடையாது. இது full and full online mode. இந்த ப்ராசஸை ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா என்கிட்ட இருக்கிற எல்லாருமே ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ். அதுதான் இதுல பெரிய ஒரு இதுவே. என்கிட்ட டைரக்ட் கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸே கிடையாது. டைரக்ட் கிளாஸ்ல நான் கிளாஸஸே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். நான் ஒர்க் பண்ற ஒர்க் எல்லாமே ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் தான். போஸ்ட் பண்ற எல்லாமே ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் தான். அதனால இந்த தடவை இந்த இதுவும் நம்ம ஆன்லைன் மோட்ல தான் நம்ம பண்ண போறோம். கான்செப்ட் என்ன, இதுக்காக ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எதுவும் இருக்கா, சப்போஸ் ஃபீஸ் பே பண்ணா எங்களுக்கு அதுல என்ன பெனிஃபிட், இது மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால நம்மளுடைய தேசிய கொடிய நேஷனல் பிளாக் வந்து நம்ம டெக்கரேட் பண்ண போறோம். ஆஹ் இது வந்து வெறும் ஆரி மட்டும் எடுத்து நாங்க பண்ணல. எதுக்காக இந்த தடவை ஆரி மட்டும் நாங்க கான்சென்ட்ரேட் பண்ணலன்னா, போன தடவையே எனக்கு நிறைய என்கொயரிஸ், ஃபர்ஸ்ட் என்கொயரி எல்லா இதுவும் நான் முடிச்சு சப்மிட் பண்ணிட்டு நாங்க அவார்ட் வாங்கும்போது என் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸும் நானும் சேர்ந்து அவார்ட் வாங்கும்போது ஆஹ் எங்களுக்கு நீங்க சொல்லல அப்படின்னு நிறைய பேர், நாங்க உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது, ஆனா நான் உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், எங்களுக்கு நீங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல சொல்லிதான் நானும் இதுல ஜாயின் பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர். அதனாலதான் ஸ்டார்டிங்லயே நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன், யாருனாலும் இதுல கலந்துக்கலாம், வாங்க ஒரு தடவை ஒன்னா ஒர்க் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரெண்டாவது அனௌன்ஸ்மெண்ட், ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் எங்களுக்கு இதை சொல்லல அப்படின்னு, இன்னும் ஒரு சில பேர் என்ன நீங்க ஆரியில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றீங்க, நீங்க என்ன ஆரி கிளாஸ் மட்டுமா எடுக்கிறீங்க, fabric Painting எடுக்கிறீங்க, brooches எடுக்கிறீங்க, எதுக்கு அதுக்கு மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றீங்க அப்படின்னு இன்னொரு ஒரு குரூப் என் கூட சண்டைக்கு வராங்க. அதனாலதான் இந்த தடவை வந்து நம்ம ஆரி மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணல, எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். இதனுடைய தீம் ஒர்க் நான் சொல்லிடுறேன். இதனுடைய ஹெட்லைன் போன தடவை வந்து என்ன, திருக்குறள் ஆரி ஒர்க் பண்றோம், இதுதான் அதனுடைய ஹெட்லைன். இந்த தடவை நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, national flag designing by different methods of fabric ornamentation. இதுதான் ஹெட்டிங். ஓகேங்களா? எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் தத்தகா புத்தகான்னு வரும், ஆனா சொல்ற ஹெட்டிங் இதுதான். அதாவது ஃபேப்ரிக்ல நம்ம நேஷனல் பிளாக வரைஞ்சு அதை நமக்கு தெரிஞ்ச கலைகள் மூலமா உங்களுக்கு என்ன ஆர்ட் இருக்கோ அதை யூஸ் பண்ணி அதை டெக்கரேட் பண்ணணும். ஓகேங்களா? Fabric ornamentation, different types of fabric ornamentation. உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த இதை, உங்களுக்கு ஆரி தெரியும் அப்படின்னா நேஷனல் பிளாக ஆரியை வச்சு நீங்க டெக்கரேட் பண்ணலாம். இல்ல எனக்கு ஆரி ஒர்க் தெரியாது, எனக்கு ப்ரூச் ஒர்க் தெரியும் அப்படின்னா உங்களுடைய டிஃப்ரெண்டான திங்கிங்கை கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி அதை நீங்க ஃபில் பண்ணலாம். இதே இது எனக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரி தெரியும் அப்படின்னா நீங்க அதை இது பண்ணலாம். சரி, இதுக்காக என்னென்ன ப்ராசஸ் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதுக்கு வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பே பண்ணணும். இது எவ்வளவு பே பண்ணணும்னா எயிட் ஹண்ட்ரட் பே பண்ணணும். நார்மலா நீங்க அடுத்து கூட இப்ப மட்டும் தான் இந்த ஃபீஸ், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கம்மியா இருக்கு. அது எதுக்காக அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் டேக்காக. அதனாலதான் ஓகே இதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணது. நெக்ஸ்ட் டைம்லாம் இது கண்டிப்பா தௌசண்ட்க்கு மேல வந்துரும் எப்பவுமே. ஏன்னா நாங்க போன தடவை பண்ணும் போதே ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் தௌசண்ட்க்கு மேலதான் இருந்தது. இந்த தடவை மட்டும்தான் இந்த பிரைஸ் வந்து டிராப் ஆயிருக்கு. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த தடவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் நாங்க யாருக்கு பே பண்ணணும்? எனக்கு பே பண்ணணுமா? கிடையவே கிடையாது. நீங்க ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நான் கீழே தெரியிற வாட்ஸ்அப் குரூப்ல கீழே லிங்க் தரேன். அந்த லிங்க்ல இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அங்க நான் யாருக்கு பே பண்ணணுன்ற ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். எனக்கு எதுவும் பே பண்ணக்கூடாது. ஜிடபிள்யூஆர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, குளோபல் world record. இதுல உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, கொஞ்சம் நான் மேல தூக்கி காட்டட்டுங்களா? ஆஹ் அதுல தெரியுது இல்லைங்களா, G W R global world record. அவங்களுடைய டைரக்டர் மேம்க்கு தான் நீங்க பே பண்ணணும். இதெல்லாம் நமக்கு எந்த ஒரு ப்ராஃபிட்டும் கிடையாது. இதை செய்யறதை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேக்குறீங்க அப்படின்ற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் நிறைய கிரியேட்டிவான விஷயங்களை வெளியே கொண்டு வரணும். இந்த ரெண்டு விஷயங்களுக்காக மட்டும்தான் இதை நம்ம செய்யறது, வேற எந்த ஒரு நோக்கமுமே இல்ல கிடையாது. இந்த eight hundred eight hundred rupees அந்த மேம்க்கு தான் நீங்க பே பண்ண போறீங்க. ஓகேங்களா? ஓகே. இந்த எயிட் ஹண்ட்ரடுக்கு என்னென்ன தருவாங்க? எயிட் ஹண்ட்ரடுக்கு ஒரு ஏ த்ரீ சர்டிபிகேட் கொடுப்பாங்க, ஏ ஃபோர் சர்டிபிகேட் கொடுப்பாங்க, ஒரு மெடல் கொடுப்பாங்க. இங்க ஒரு மெடல் இருக்கு பாருங்க, இது மாதிரி மெடல். இந்த மெடல் வந்து எனக்கு கொடுக்கல, இது வந்து ஒரு சிஸ்டர் கொடுத்தாங்க. அவங்க ஸ்ரீலங்கால இருக்காங்க. அவங்களுடைய மெடலை நான் எடுத்து மாட்டி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். எனக்கு வந்து போன தடவை அட்டம் பண்ணதுக்கு இந்த ஃப்ரேம் சர்டிபிகேட் தான் கொடுத்தாங்க. இந்த தடவை ஜாயின் பண்றவங்களுக்கு, பார்ட்டிசிபேட் பண்றவங்களுக்கு ஏ த்ரீ சர்டிபிகேட் கொடுப்பாங்க, ஏ ஃபோர் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து இது மாதிரி ஒரு மெடல் கொடுப்பாங்க. அதுலயே பாத்தீங்கன்னா எழுதியிருக்கும் G W R global world record அப்படின்னு எழுதியிருக்கும். இந்த மெடல் கொடுப்பாங்க. ஓகேங்களா? எயிட் ஹண்ட்ரட் பே பண்ண எல்லாருக்கும் கொடுப்பாங்களா அப்படின்றத அடுத்த டவுட். நீங்க எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிட்டீங்க அதனால உங்களுக்கு மெடலை தூக்கி கொடுத்துருவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்க கரெக்டா ஒர்க் பண்ணிருக்கணும். நீங்க கரெக்டா ஒர்க் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு போகும். இப்போ இன்னைக்கு டேட் என்ன, இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றது எப்போ அப்படின்னா ஜூலை அஞ்சாம் தேதி நான் போஸ்ட் பண்றேன். Last date of registration July இருபத்தி அஞ்சு, அதாவது இருபது நாள் இருக்கு. இந்த இருபது நாள் நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, உங்களால இந்த ஒர்க்கை எடுத்து பண்ண முடியுமா? Normal A four size image, அது வந்து நம்மளுடைய தேசிய கொடி, வேற எதுவும் அதுல கிடையாது. அதை நீங்க ஒர்க் பண்ணி சப்மிட் பண்ண முடியுமா? ஜூலை இருபத்தஞ்சு லாஸ்ட் டேட் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன். உங்களால முடியும் அப்படின்னா அதுல ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷன் அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கோங்க, ஆகஸ்ட் பத்து. இதுதான் உங்களுடைய லாஸ்ட் டேட், உங்களுடைய ஒர்க்கை சப்மிட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் இந்த பத்து. ஏன் அப்படின்னா இந்த பத்தாம் தேதி நீங்க சப்மிட் பண்ணாதான் அடுத்த அஞ்சு நாள் எல்லாத்தையும் நம்ம அலைன் பண்ணி அவங்க கிட்ட நம்ம அப்ரூவ் வாங்க முடியும். பதினஞ்சாம் தேதி கரெக்டா நம்ம சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம் அப்படின்றத நம்ம தெரியப்படுத்த முடியும். ஓகேங்களா? ஜூலை பதினஞ்சு சாரி ஜூலை இருபத்தி அஞ்சுக்குள்ள நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பே பண்ணணும். நல்லா யோசிச்சுக்கோங்க, உங்களால ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் பே பண்ணுங்க. நான் பே பண்ணிட்டேன், நான் ஒர்க் பாதி முடிச்சிருக்கேன், எனக்கு சர்டிபிகேட் கொடுங்க அப்படின்னா யாரும் தரமாட்டாங்க. சப்போஸ் நான் பாதி முடிச்சிருக்கேன் அதனால எனக்கு சர்டிபிகேட் அதெல்லாம் கிடையாது. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரீஃபண்டபிள் கிடையாது. ஏன்னா நீங்க பே பண்றது எனக்கு கிடையாது, அது அவங்களுடைய டைரக்டர் மேம்க்கு தான் பே பண்றீங்க. ஒன்ஸ் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ரெக்கார்டை நீங்க ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணி ஆகணும். சப்போஸ் நீங்க ஃபினிஷ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு அந்த சர்டிபிகேட் கிடைக்காது. ஓகேங்களா? உங்க இதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆகஸ்ட் பத்தாம் தேதி நீங்க சப்மிட் பண்ண வேண்டிய ஒர்க்கை சப்போஸ் உங்களால முடியல அப்படின்னா பதினொன்னாம் தேதி கூட சப்மிட் பண்ணலாம். ஆனா நீங்க ஒர்க்கே பண்ணாம நான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பே பண்ணிருக்கேன் அந்த ஒரு ரீசனுக்காக எனக்கு சர்டிபிகேட் கொடுங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்க சப்மிட் பண்ற ஒர்க்கு ப்ராப்பர் ஃபினிஷிங்கோட இருக்கணும். அது ரெண்டாவது ரூல்ஸ். ஓகேங்களா? ப்ராப்பரான ஃபினிஷிங்ல இருக்கணும். சப்போஸ் கொஞ்சம் எனக்கு தெரியாது ஆனா நான் இதை அட்டன் பண்ணி பார்க்கலாம் சர்டிபிகேட்டுக்காக அப்படின்னா உங்களுடைய ஒர்க்கை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த செலெக்ஷன் கமிட்டில நானோ இல்ல நம்மளுடைய சிஸ்டர்ஸோ யாருமே கிடையாது. ஓகேங்களா? அவங்களுக்கு அது ப்ராப்பரா நீட் ஃபினிஷிங்கா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால நீட் ஃபினிஷிங் கொடுக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு உங்க மேல கான்பிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி பே பண்ணணும், அந்த டைரக்டர் மேமோட நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு அந்த குரூப்ல ஷேர் பண்றேன். நீங்க பே பண்ணிட்டு அதுக்கடுத்து அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கூகுள் ஃபார்ம் அவங்க கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம்ல நீங்க அப்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுலயே நீங்க போட்டோ அப் அப்லோட் பண்ணிருப்பீங்க. அதுல என்ன போட்டோ அப்லோட் பண்றீங்களோ அதுதான் உங்களுடைய சர்டிபிகேட்ல வரும். அதுலயே நீங்க அட்ரஸ் ஃபில் பண்ணுவீங்க. அதுல என்ன அட்ரஸ் நீங்க ஃபில் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு போஸ்டல், அந்த அட்ரஸ்க்கு தான் அவங்க கொரியர் பண்ணுவாங்க. இல்ல நான் வந்து ஆதார் கார்டுல இருக்க அட்ரஸ் நான் போட்டேன், ஆனா எனக்கு கொரியர் வந்து வேற அட்ரஸ்க்கு வேணும், இப்படி மாத்த முடியாது. நல்லா யோசிச்சுக்கோங்க. எந்த அட்ரஸ் உங்களுக்கு கொரியர் பண்ணணுமோ அந்த அட்ரஸை தான் நீங்க வந்து அந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ணணும். உங்களுடைய இதுல ஒரு போட்டோ வரும், இதுல வரல. இன்னொரு ஒரு இது இருக்கு அவார்டு, அது வந்து சப்போர்ட்டிங் அவார்ட்ஸ் அப்படின்னு எனக்கு ஜிடபிள்யூஆர்ல தான் கொடுத்தாங்க. உங்களுடைய சர்டிபிகேட்லயும் அது மாதிரி போட்டோ வரும். அந்த ஃபார்ம்ல என்ன போட்டோ வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. அதுக்கடுத்து பே பண்ணும்போது ஜிபே நம்பர் நான் ஷேர் பண்றேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. பே பண்ணும்போது மறக்காம ஜிபே அமௌண்ட் எழுதுற இடத்துல கீழே நோட்ஸுக்குன்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க, அதுல உங்களுடைய நேம் எழுதி பே பண்ணணும். ஓகேங்களா? அதெல்லாம் நான் ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு குரூப்ல ஷேர் பண்றேன். ஓவரால் இன்ஃபர்மேஷன் இதுதான், நான் சொல்ல வந்த கான்செப்ட் இதுதான். அதுக்கடுத்து இந்த இதை யார் கொண்டு வந்தாங்க, இந்த ஐடியா யாரோடது? சத்தியமா இந்த ஐடியா என்னோடது கிடையாது. அதை நான் வந்து இந்த தடவை ஆஹ் சொல்லிடுறேன். இந்த ஐடியா என்னோடது கிடையாது. இந்த ஐடியாவை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா ஃபாத்திமா சிஸ்டர். அவங்களுடைய ஃபுல் நேம் சையத் அலி ஃபாத்திமா. இவங்களுடைய ஒர்க்கை நான் ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது பாருங்க, சூப்பரா ஒர்க் பண்ணுவாங்க. நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான், ஆரி கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க சூப்பரா ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க சிலம்பம்ல நிறைய வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த ஜிடபிள்யூஆர்ல ஒரு மெம்பர். ஓகேங்களா? இந்த ஜிடபிள்யூஆர்ல ஒரு ஸ்டாஃப். அவங்க தான் இந்த ஐடியாவை எனக்கு கொண்டு வந்தாங்க. சிஸ்டர் இது மாதிரி அவங்க பண்ண போறேன்னு தான் கொண்டு வந்தாங்க. இது மாதிரி அவங்க இப்ப புதுசா ஒரு இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப எப்படி நான் அபர்ணா ஆர்ட்ஸ் அகாடமி அப்படின்னு வச்சிருக்கேன், அவங்க அதே மாதிரி எஃப்கே ஃபேஷன் ஹட் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. ஆஹ் அந்த இதுல இருந்து நான் இதை பண்ண போறேன் சிஸ்டர், எனக்கு வந்து உங்களுடைய ஹெல்ப் வேணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க அந்த ஐடியாவை. இது மாதிரி இண்டிபெண்டன்ஸ் டேக்கு பிரைஸ் வந்து ட்ராப் ஆயிருக்கு, இதை யூஸ் பண்ணி நான் பண்ண போறேன் சிஸ்டர், உங்களுடைய ஹெல்ப் வேணும், ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு. ஓகே இது நல்லா இருக்கு, நானும் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கூட ஜாயின் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதனால இந்த இதுல வந்து போஸ்டர்ஸ் வேணா நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். எப்படி வரும் அப்படின்னா G W R global global world record organised by அப்படின்னு ரெண்டு பேர் பேர் வரும். ஒன்னு அபர்ணா ஆர்ட்ஸ் அகாடமி வரும், இன்னொன்னு என்ன வரும் அப்படின்னா எஃப்கே ஃபேஷன் ஹட். ஏன்னா இதனுடைய கான்செப்ட் எல்லாம் யோசிச்சது அவங்க தான். நான் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸை கேதர் பண்ற வேலை மட்டும்தான் என்னோடது. மற்றபடி எல்லாத்துக்குமே எக்ஸல் ஷீட் ரெடி பண்றதா இருக்கட்டும், கூகுள் ஃபார்ம் ரெடி பண்றதா இருக்கட்டும், கைட் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே அவங்க தான். ஸோ அதையும் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா அதுல ஆர்கனைஸ்டு பை அப்படின்னு சர்டிபிகேட் வரும்போது அது யாரோட நேம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாம இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். ஃபாத்திமா சிஸ்டரோட ஒரு இது, ஆஹ் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறத எஃப்கே ஃபேஷன் ஹட். எஃப்கே அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு நேம் ஃபாத்திமா குரான்னு சொல்லியிருக்காங்க, அதனால அதை வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் இதுதான் ஓவரால் கான்செப்ட். எல்லா கான்செப்டையும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எனக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரி தெரியும், இல்ல எனக்கு fabric Painting தெரியும், aari எம்ப்ராய்டரி தெரியும், இல்ல brooch ஒர்க்கை வச்சு நான் பண்ணுவேன், என்னால பண்ண முடியும், என்னால ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு கான்பிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. கைட் பண்ண நான் இருக்கேன், ஃபாத்திமா சிஸ்டர் இருக்காங்க, சேர்ந்து ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு மாசா தயாராகலாம். ஓகேங்களா? வேற ஏதோ டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you sisters, have a nice day. Next வீடியோல நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.